தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் அவர்கள் எங்களுக்கு தினந்தோறும் அறிவுரை சொல்வார் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று சொல்லுவார்கள் அதுபடி எங்களுடைய மாவட்ட தலைவர்கள் அணி தலைவர்கள் ஒன்றியம் நகரம் கிளை தோழர்கள் எல்லோரும் மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கிறேன் எதுவாக இருந்தாலும் எங்களுடைய தலைவர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் எதுவாக இருந்தாலும் அவர் அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் அதை நாங்க கொடுத்திருக்கிறோம் அது வந்து அவங்க பண்ணி அதுக்கு உண்டான இது நடந்து கொண்டு கண்டிப்பாக தலைவர் வந்து எல்லாத்துக்குமே எதுவா இருந்தாலும் சரிங்க எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தான் எதுவாக இருந்தாலும் சொல்லுவார் அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்கள் எதுவாக இருக்கோம் படப்பிடிப்புக்கு அப்புறம் சார் நாங்கள் இப்பயே பணி ஆட்டி கொண்டு தானே இருக்கிறோம் தொடர்ச்சியாக வந்து முழுமையான அரசு கலத்தை அப்படின்னு சொல்லி சொல்லி அதுதான் நான் தான் சார் சொல்லிட்டேன் சார் எதுவாக இருந்தாலும் எங்கள் தலைவர் தளபதி தான் சொல்லுவார் எங்க தலைவர் தான் எங்களுக்கு அடையாளம் நானும் மற்றவங்களும் யாரும் அது வந்து கிடையாது எங்களுக்கு எங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் எங்க தலைவர் தான் சார் பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாயிரம் தான் நாங்கள் பயணிக்கணும்னு சொன்னீங்க இல்லையா

அப்படி வந்து ஒரு கூட்டம் வந்து பதினெட்டாம் தேதி நான் எங்கேயுமே சொல்லலை தலைவருடைய அனுமதி பெற்று தான் எதுவாக இருந்தாலும் சொல்லப்படும் அது எப்படி அது வந்ததுன்றது எனக்கு தெரியல அது வேணால் அன்னைக்கு வந்து எந்த ஒரு இதுவும் வந்து இல்லை உள்ளாட்சி தேர்தல் இப்போ இடம் நடக்கிற மாதிரி வந்து நான் தான் உங்களுக்கு சொல்லிட்டேன்னு சார் எதுவாக இருந்தாலும் எங்கள் தலைவர் உங்களுக்கு கட்சி ஆரம்பிக்கும் போதே தெளிவாக இருபத்தி ஆறு என்பதை சொல்லிவிட்டார் இல்லைங்களா அதுக்கப்புறம்